வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். 500 ரூபாய் நோட்டுக்கள், பழைய நோட்டுக்கள், புதிய நோட்டுக்கள் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தற்போது புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நோட்லேயே வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு நோட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது 500 ரூபாய் நோட்டுக்கள் தான். உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இந்த 500 ரூபாய் நோட்டுக்கள் ஒரே கலரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருக்கிறது. 2016 நவம்பர் 8 பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்ததிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நிறைய விதமான மாற்றங்கள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது 500 rupees note suppose எதனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்ச மாதிரி வந்து இருந்திருந்தாலோ ஒரு சூழ்நிலையில தான் 500 ரூபாய் நோட்டுகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்குமே தற்போது ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கு. நீங்கள் பழைய நோட்டு வச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருந்த பழசான நோட்டு இருக்குது, கிழிந்த நிலையில நோட்டுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒருவர் ஒருவருக்குமே ஒரு ஒரு மாதிரியான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் 500 rupees note வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்குமே வந்து பேங்க்கில் நீங்கள் பழைய நோட்டு இருக்கா, நீங்கள் வந்து பேங்க்கில் போய் அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு அறிவிப்புமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய் நோட்டுக்கள்லேயே 2-3 வழிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, கொடுக்கவும் பட்டிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 500 ரூபாய் நோட்டுகள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவருக்குமே புதிய நோட்டுகள் அமலாகிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு சூழ்நிலையில தான் வங்கிகளுக்கே வந்து நேரடியாக சென்று இந்த 500 ரூபாய் நோட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா பழைய ரூபாய் நோட்டுகளோ அல்லது ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா கிழிந்த நோட்டுகள் எரிந்த நிலையில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 500 rupees note வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்குமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், 16 மொழிகள், RBI ஓனருடைய உத்தரவாதம், அப்புறம் உறுதிமொழி இதெல்லாமே இருக்கணும். மகாத்மா காந்தியுடைய புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சென்று தெரிய வேண்டும். இருக்கக்கூடிய சீரியல் நம்பர்ஸ், நோட்டுடைய நம்பர்ஸ் வந்து கரெக்டாக தெரியணும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா மட்டுமே அது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா வந்து இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா 500 rupees note வச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு அறிவிப்பாக வந்து இது இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டுக்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிழிந்து போயிருக்கக்கூடிய நோட்டுகளை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதனா சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக புகார்கள் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பிரான்ச்சில் வாங்குவாங்க, ஒரு சில பிரான்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா வாங்காமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஸோ அதனால் அப்பேற்பட்டவங்களுக்கு நிச்சயமாக அது கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க 500 ரூபாய் நோட்டுகள் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கான மிக முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.